உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
திராவிட முன்னேற்றக் கழக அரசு தமிழ்நாட்டில் அமைந்த உடனேயே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வீட்டு வசதித்துறையினுடைய சார்பாக என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை ஆய்வு செய்து பல திட்டங்களை எங்களுக்கு உருவாக்கி கொடுத்தார்கள். அதை ஏறத்தாழ ஒரு 6 மாதத்திற்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் அதை அவர்கள் ஆய்வு செய்கிற ஒரு முறையை கையாண்டார்கள். எனவே அதிலே பல மாற்றங்கள் செய்யப்பட்டு இதிலே கிரெடாய் போன்ற அமைப்புகள் மட்டுமல்ல, மற்ற பல அமைப்புகளும் இதிலே வந்து அவருடைய கருத்துக்களை சொன்னார்கள். மாண்பு முதலமைச்சருடைய ஆலோசனைப்படி அனைத்து அமைப்புகளையும் அழைத்து நாங்கள் பேசினோம். ஏறத்தாழ 100 பேருக்கு மேலே அதில் கலந்து கொண்டு ஒரு 43 கோரிக்கையை அவர்கள் எடுத்து எங்களிடத்திலே கொடுத்தார்கள். அதில் 25 கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுகிற நடவடிக்கையை நாங்கள் எடுத்தோம். மாண்பு முதலமைச்சருடைய நோக்கம் இந்த தொழிலை செய்யக்கூடியவர்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது என்பது மட்டுமல்ல, இதன் மூலம் பயன்பெறுகிற பயனாளிகளுக்கு சங்கடம் இல்லாமல், ஏனென்றால் இங்கே காலதாமதம் ஏற்படுகிற பொழுது அந்த சுமை பயனாளிகளுக்கும் போய் அடையும் என்ற காரணத்தால் அதையெல்லாம் மனதிலே வைத்துத்தான் இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை எடுத்தார்கள். அதிலே பெரும்பகுதியான பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்து கொடுத்திருக்கிறோம். அதே போல் இன்றைக்கு கிரெடாய் மூலமாக இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கும் தீர்வு காண்பதற்கான நடவடிக்கையை நாங்கள் எடுப்பதற்கான ஏற்பாட்டை செய்வோம். இதில் பெரும்பகுதியான பிரச்சனைகளுக்கு ஏற்கனவே தீர்வு காண்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு அந்த கோப்புகள் இப்பொழுது முடிவு பெறுகிற நிலையில் இருக்கிறது. எனவே மற்ற கோரிக்கைகளையும் தீர்ப்பதற்கான நடவடிக்கையை நாங்கள் எடுக்க ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம்.
சார், மாஸ்டர் பிளான்ஸ்லாம் வந்து எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் 8 இடத்துல மாஸ்டர் பிளான் போயிட்டு இருக்கு அப்படின்னு?
8 இடத்துல மாஸ்டர் பிளான் இப்பொழுது போய் கொண்டிருக்கிறது. அதில் ஏறத்தாழ ஏற்கனவே இருப்பது ஒரு 7% தான் கவர் பண்ணியிருக்காங்க. இப்பொழுது புதிதாக 19% அதில் கவர் ஆகும். அதை 22% வரை கொண்டு செல்வதற்கான நடவடிக்கை எடுக்கிறோம். அதற்கு அடுத்து தொடர்ந்து அது நடக்கும், அதோடு நிறுத்தி விடுவதில்லை, தொடர்ந்து நடக்கும். எனவே அந்த மாஸ்டர் பிளான் என்பது மிக அவசியமானது என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கருதி அதை செய்வதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் இப்பொழுது செய்வதற்கு ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது.
சார், அதிகம்
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு சார், அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு, இந்திய கூட்டணி வேறு திமுக இருக்கக்கூடிய கட்சிகளும் கூட்டணி புரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது அது இப்போ வேணுமா?
சார், உங்களுடைய எப்படி பாக்குறீங்க சொல்லுங்க.
இப்படி இப்படி பல பல பேர் இப்படி பேசிட்டாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் வந்து திமுகவை அஃபெக்ட் பண்ணல. திமுக இந்த மக்களுக்காக பணியாற்றக்கூடிய ஒரு கட்சி. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 24 மணி நேரமும் இந்த மக்களுடைய பிரச்சனைகளை தான் கவனித்து கொண்டிருக்கிறார். அதே போல் உதயநிதி அவர்கள் இன்றைக்கும் பல பிரச்சனைகளை, மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து அதை செய்வதற்கான நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார். எனவே திமுக என்பது மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக இருக்கிற ஒரு கட்சி.